ஆறாவது அறிவை பயன்படுத்துவதுதான் மனிதனுக்கு தேவையானது. நிலவில் முதன்முறை இறங்கியது அமெரிக்காவாக இருக்கலாம். ஆனால் இன்னும் ஆச்சரியமான உண்மை சொல்கிறேன். இந்த விஞ்ஞான ரீதியான அறிவுதான் தமிழனுக்கு தேவை, பகுத்தறிவு தேவை. மனிதர்கள் பிறக்கும் போது ஜாதியோடு பிறப்பதில்லை. நீங்கள் எந்த நாட்டிற்கு போய் குடிமகனாக மாறிவிட்டாலும் உங்கள் தாய்மொழி மாறாது. ஒருபோதும் ஜாதி பாராட்டாதீர்கள். தோற்றத்தை வைத்துக் கொண்டு மனிதர்களை பகடி செய்வதை நிறுத்துங்கள். மனிதனுக்கு அழகு என்பது புறத்தோற்றம் அல்ல, மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு. ஆறாவது அறிவை பயன்படுத்துவதுதான் மனிதனுக்கு தேவையானது. விஞ்ஞானபூர்வமான அறிவு, பகுத்தறிவு பூர்வமான அறிவு. ஒரு சின்ன தகவல் அப்படி போகிற போக்கில் சொன்னார்கள். சந்திராயனில் பயன்படுத்துகிற பேட்டரிக்கு என்ன தமிழ் சொல்? மோட்டார். நல்ல தமிழ் சொல்ல இருக்கு, மின்கலன்கள். ஆமா, விண்ணில் போய் ஆய்வு செய்யும் சந்திராயன்களில் பயன்படுத்தும் மின்கலங்களை தயாரிக்கும் ஒரு கல்லூரி என்றால் அறிவியல் ரீதியாக தமிழர்கள் எங்கே நிற்க வேண்டும் என்பதன் அடையாளம். இன்னொரு சிறப்பு சொல்கிறேன். நிலவில் முதன்முறை இறங்கியது அமெரிக்காவாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்கர்களும் ருஷ்யர்களும் சீனர்களும் போய் இறங்கியது நிலவின் வடக்கு பகுதியிலே தானே தவிர கண்ணுக்கு தெரியாத தென்பகுதியில் அல்ல. கண்ணுக்கு தெரியாத தென்பகுதியில் போய் முதலில் இறங்கியவர்கள் இந்தியர்கள். இரண்டாவது ஆச்சரியம், நிலவில் நீர் வளம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து உலகத்திற்கு முதலில் சொன்னவர்கள் இந்தியர்கள். இன்னும் ஆச்சரியமான உண்மை சொல்கிறேன். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் சந்திராயன் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கும் எல்லா ஆய்வுகளுக்கும் தலைமையேற்றுக் கொண்டிருப்பது தமிழர்கள் என்கிற பெருமிதத்தோடு சொல்கிறேன். இந்த விஞ்ஞான ரீதியான அறிவுதான் தமிழருக்கு தேவை, பகுத்தறிவு தேவை. மனிதர்கள் பிறக்கும் போது ஜாதியோடு பிறப்பதில்லை. மனிதன் பிறக்கும் போது மதத்தோடு பிறப்பதில்லை. ஒருவேளை நீங்கள் நன்கு படித்து நாளைக்கு வெளிநாட்டிற்கு போய் வேறொரு நாட்டில் குடியுரிமை வாங்கிவிட்டாலும் கூட உங்கள் குடியுரிமை மாறிவிடும். அப்பா அம்மா பேர் மாறுமா? மாறாது. எப்படி அப்பா அம்மா பெயர் மாறாதோ அது போல நீங்கள் எந்த நாட்டிற்கு போய் குடிமகனாக மாறிவிட்டாலும் உங்கள் தாய்மொழி மாறாது. உங்கள் தாயின் தகப்பனின் பெயருக்கு இணையானது தாய்மொழி.
அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்பது மட்டுமல்ல, அது உலகத்தில் வேறு எந்த மொழியும் பேசாத சமத்துவத்தை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. இதோ இதுல வள்ளுவன், இவன் சிலை கிடையாது, அது ஒரு கருத்தியல், அது வெறும் கல் உருவம் கிடையாது, அது ஒரு சிந்தனை, அது ஒரு தமிழ் கனவு. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் சமமானவர்கள், சமத்துவம் என்று கருதும் பெருந்தன்மைதான். ஜாதி பார்க்க மாட்டேன், மதம் பார்க்க மாட்டேன், இனம் பார்க்க மாட்டேன், மொழி பார்க்க மாட்டேன், நாடு கூட பார்க்க மாட்டேன், இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரையும் ஒன்றென கருதுவேன் என்ற கருதுகோள் தான் வள்ளுவம். அந்த கருதுகோள் தான் சமத்துவம். இந்த தலைமுறையில் படிக்க வந்திருக்கிற நான் உங்களுக்கு மிகுந்த பணிவோடு சொல்கிறேன், ஒருபோதும் ஜாதி பாராட்டாதீர்கள், ஒருபோதும் மதம் பாராட்டாதீர்கள், ஒருபோதும் உங்கள் நண்பர்களுக்கிடையில் ஏழை பணக்காரன், தோற்றத்தில் பொலிவானவன், கருப்பானவன், சிவப்பானவன், உயரமானவன், குட்டையானவன், தோற்றத்தை வைத்துக் கொண்டு மனிதர்களை பகடி செய்வதை நிறுத்துங்கள். ஒருவரையும் இன்னொருவரை பார்த்து, ஒருவருக்கு பல் நீளமாக இருக்கிறது, மூக்கு சிறியதாக இருக்கிறது, உயரக்குறைவாக இருக்கிறார், அது உயரமாக இருக்கிறார், அது இயற்கையில் உண்டானது. எப்படி இருந்தாலும் மனிதர்களை மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளுகிற நாகரிகமும் பண்பும் தமிழ் கனவின் மிக முக்கியமான ஒன்று. ஏழை பணக்காரன் வேறுபாடு பார்க்காதீர்கள், தோற்றம் வேறுபாடு பார்க்காதீர்கள். ஆமா, never do that, never do that. உங்கள் உங்கள் தோற்றத்தையே கூட மாற்றிக்கொள்ள முயற்சிக்காதீர்கள். நான் சினிமாக்காரன், நான் சொல்கிறேன், எந்த கிரீம் போட்டாலும் கலர் மாறாது. மாறினால் தோல் தோல் வியாதி இருப்பதாக அர்த்தம். ஆமா, நீங்க சினிமாவில் பார்ப்பதை வைத்துக் கொண்டு அது நிஜம் என்று மயங்கி விடாதீர்கள். சினிமா பார்ப்பது வேறு, பொழுதுபோக்காக இருப்பது என்பது வேறு, சினிமாவை பற்றிய அறிவு வேறு, அறிவை சினிமாவுக்கு இழப்பது என்பது வேறு. எதற்கும் அறிவை இழக்காதீர்கள். நீங்கள் பார்க்கிற பிரம்மாண்டங்களை நாங்கள் ரொம்ப பக்கத்திலே இருந்து பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியாத அந்த ரகசியம். ரெண்டு மணி நேரம் பெயிண்ட் அடிச்சு ரெண்டு மணி நேரம் பெயிண்ட் அடிச்சு சிக்ஸ்டீன் வோல்ட் லைட் வச்சு ஒரு செவன்த் ஜெனரேஷன் கேமராவில் ஷூட் பண்ணா கழுத கூட அழகாத்தான் இருக்கும். எல்லாமே அழகாக இருக்கும். உங்க கரஸ்பாண்டன்ட் ஒத்துக்குவாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானும் வேண்டுமானால் சினிமா துறையில் இருக்கும் நண்பர்கள் சில பேரை அடுத்த முறை நிகழ்ச்சிக்கு அழைத்து வருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, மேக்கப் இல்லாமல் கூட்டிட்டு வருவேன். நீங்கள் பார்க்க தயாரா என்று பார்க்க வேண்டும். நான் சொல்ல வந்தது அவர்களை இழிவுபடுத்துவதற்காக அல்ல. மனிதனுக்கு அழகு என்பது புறத்தோற்றம் அல்ல, மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு.
ஐந்து ஆண்டுகள் கல்லூரி கல்வி முடித்து விட்டு இளங்கலையோ முதுகலையோ ஆய்வோ ஏதோ ஒன்றை முடித்துவிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நகரத்தின் வீதிகளுக்கு போகிற உங்களில் ஒருவர், அவர் யாராக இருந்தாலும் சரி, உங்களில் ஒருவர் உண்ணுகிற உணவுக்கும் உடுத்துகிற உடைக்கும் இருக்கிற இடத்திற்கும் யார் வீட்டு வாசலிலும் போய் மடிப்பிச்சை ஏந்தாமல், இறந்து வாழாமல், சுயமரியாதையோடு முதுகெலும்பு வளையாமல் நிமிர்ந்து கம்பீரமாக வாழ முடிந்தால் அதைவிட அறிவான, அதைவிட மானமான, அதைவிட அழகான ஒரு வாழ்க்கை இல்லை. மனிதனுக்கு அழகு, மானம், அறிவு. இந்த மொபைல் என்னிடமும் இருக்கிறது. எவ்வளவு நேரம் அதை பார்ப்பது என்பது யார் தீர்மானிப்பது? கண்டுபிடிப்புகளால் மனிதர்கள் வீணாவதில்லை. கண்டுபிடிப்புகளை பயன்படுத்துகிறவர்கள் உயர்கிறார்கள். கண்டுபிடிப்பிலேயே விழுந்து விடுகிறவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். அதை பார்த்து அதிலேயே வர்ற ஃபார்வர்ட் மெசேஜையே இன்னொருத்தருக்கு அனுப்பி வாழணும்னு நினைக்கிறவன் சொந்தமா சிந்திக்கவே மாட்டான். அவனால ஒரு லவ் லெட்டர் கூட எழுத முடியாது. பிழை இல்லாமல் எழுத முடியுமான்னா எழுத முடியாது, எழுத முடியாது. நான் இன்னும் கூட சொல்வேன், தாய்மொழியில் பிழை இல்லாமல் ஒரு ஏ போர் ஷீட்ல ஃபார்வேர்ட் மெசேஜ் இல்லாம சொந்தமாக எழுதுகிற ஒருத்தனை காதலிக்கலாம், சொந்தமாக எழுதுகிற ஒருத்தையை காதலிக்கலாம். அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள். ஆமா, ஏன்னா குறைஞ்சபட்சம் குறைந்தபட்சம் சிந்திக்கிற அறிவு ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. பிறரது கருத்துக்களை வாங்கி கடன் வாங்கி வாழாமல் சொந்தமாக சுயமரியாதையாக வாழும் உணர்வுதான் தமிழ் கனவு. தமிழ் கனவுனா வேறு ஒன்றும் இல்லை, சுயமரியாதை, பகுத்தறிவு, சமத்துவம், அன்பு, நாகரிகம். உங்களுக்கு தெரியும் தந்தை பெரியாரை. அவர் கடவுளை வணங்க மாட்டார், கடவுள் இல்லை என்பார். ஆனால் பெரியாரிடமிருந்து நீங்களும் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது வெறும் பகுத்தறிவை மட்டுமல்ல, பண்பையும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்கனவின் உச்சம் ஈரோட்டில் தந்தை பெரியாரை பார்ப்பதற்கு தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரம் முதலியார் வருகிறார். திருவிக்கா விருந்தினராக பெரியாரின் வீட்டிற்கு வருகிறார். திருவிக்கா ஆழ்ந்த சைவ நம்பிக்கை உடையவர். நெற்றியில், தோளில், முகத்தில் எல்லாம் திருநீர் பூசாமல் இருக்க மாட்டார். ஆனால் சாதிகள் இல்லாத ஒரு சமூகம் வர வேண்டும் என்பதில், சாதி வேற்றுமை பாராட்டக்கூடாது என்பதில் பெரியாரோடு ஒத்த கருத்து கொண்ட திருவிக்கா பெரியாரை சந்திப்பதற்காக ஈரோட்டிற்கு வருகிறார்.
இரவு வந்து விட்டார். ரயில் பயணம் செய்து காலையில் பெரியாரின் வீட்டுக்கு வந்து விட்டார். குளித்து விட்டு திரும்ப வந்த திருவிக்கா தான் கொண்டு வந்த பொருட்களை தேடிக்கொண்டே இருக்கிறார். பெரியார் கேட்டார், என்ன தேடுறீங்க என்று கேட்டார். நான் குளிச்சு முடிச்சதும் திருநீர் பூசுவேன், எடுத்து வைக்க மறந்துட்டேன். பெரியார் சொன்னார், உங்களுக்கு பயன்படும் என்று நான் வாங்கி வைத்திருக்கிறேன் என்று. கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியார், கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியார் தன் வீட்டிற்கு வந்த தமிழ் தென்றல் திருவிக்கா பூசிக்கொள்வதற்கு திருநீர் வாங்கி வைத்தார் என்றால் அது தமிழ் கனவு, அது தமிழர் பண்பாடு. இதே மாதிரி ஒரு கல்லூரி, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், தந்தை பெரியார் சிறப்பு விருந்தினர். பெரியார் மேடையில் அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்தாய் வாழ்த்தோடு கூட ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு பாடுவார்கள். சாமி பாட்டு, கடவுள் வாழ்த்து பாடுகிறார்கள். கடவுளை போற்றி பாடும் ஒரு பாடல். மேடையில் கடவுள் இல்லை இல்லை என்று உரக்கச் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு மனிதர் சிறப்பு விருந்தினர். பாடல் இசைக்கப்பட்ட உடனேயே பண்பாட்டின் உச்சமாக, தமிழ் கனவின் அடையாளமாக, பகுத்தறிவின் நாகரிகமாக அந்த பாடலுக்கு எழுந்து நின்று மரியாதை செய்த பெருந்தன்மையாளர் பெரியார் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.